அண்மையில் சமூக வலைதளங்களில் இஸ்லாமிய பெண் சம்பவ விமர்சனம் தொடர்பாக இப்போது பேசப் போகின்றோம். முதலில் காணொளியை பாருங்கள். இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களின் கருத்துக்களை கேட்டு அதனை ஏ ஐ வடிவில் தொகுத்துள்ளோம். இங்கே நீங்கள் காணொளி ஒன்றை பார்த்தீர்கள். அரச நிவாரணம் பெறுவதற்காக வந்த ஒரு பெண்ணை அரசு அதிகாரி அந்த பெண்ணின் முகத்தை திறக்க செய்கிறார். இவ்விடயத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தின் பார்வை.
Generally, the Islamic religion has defined the attire for women.
Yeah.
It is mandatory for everyone to wear within that definition.
Right. Okay.
பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் பெண்களின் ஆடைகளை வரையறுத்துள்ளது.
ம்.
ஒவ்வொருவரும் அந்த வரையறைக்குள் அணிவது கட்டாயம். சிலர் அதிக பக்தி காரணமாக முகத்தையும் மூடுவார்கள்.
ம்.
அது தவறு கிடையாது.
ம்.
அவ்வாறு முகத்தை மூடாமல் இருப்பவர்களும் உண்டு.
ம்.
அதுவும் தவறு கிடையாது.
ம்.
ஆனால் இஸ்லாமிய வரையறைகளில் வரையப்பட்ட சட்டத்தை, அதாவது சரியா என்போம், அதனை பின்பற்றுவது அவசியம்.
ம். ம்.
அஹ் இந்த வகையில் இந்த இடத்தில் அந்த பெண் தனது அதிக பக்தி காரணமாக முகத்தை மறைத்து வந்திருந்தால் இது தவறு கிடையாது.
ம். ம்.
ஆனால் அந்த இடத்தில் அதிகாரி முகத்தை திறந்து காட்டுமாறு குறிப்பிடுகிறார்.
ம்.
அவர் எந்த தனிப்பட்ட நோக்கத்திற்காக குறிப்பிடுகிறாரோ தெரியவில்லை.
ஆனால் சட்ட ரீதியாக ஒரு நிவாரணம் பெறுவதற்கு அல்லது தேசிய அடையாளத்தை உறுதி செய்வதற்கு அல்லது நாட்டின் பாதுகாப்பு அவசியம் கருதி அரசாங்கம் சட்டங்களை பிறப்பிக்க முடியும்.
ம். ம்.
ஆகவே இந்த இடங்களில் யாவரும் அந்த பொது சட்டத்தை பின்பற்ற வேண்டும்.
ம்ஹும்.
இந்த வகையிலே ஒரு அதிகாரிக்கு தனது அடையாளத்தை உறுதி செய்ய கோருவது நியாயமானது இந்த இடத்தில்.
உள்நோக்கம் என்னவாகவும் இருக்கட்டும்.
ஆகவே இந்த இடத்தில் முகத்தை திறந்து காண்பிக்க வேண்டும். இது ஒருபோதும் மார்க்க வரையறைகளை மீறிய செயல் அல்ல.
ம்.
இஸ்லாம் எப்படிப்பட்டது என்றால், நிர்பந்தம் தடுக்கப்பட்டதை கூட செய்துவிட்டால் மன்னிப்பதாக கூறும் அளவு இஸ்லாம் அஹ், இலகுவானது. ஒருவேளை முகத்தை திறக்க முடியாது என்ற மனநிலை இருந்தால் இந்த இடங்களுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்வதே இஸ்லாமிய சமூகத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் கலங்கப்படுத்தாமல் இருக்கும் ஒரே வழி.
ம். ம்.
அதே வேளை அன்று பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் அரசியல்வாதி ஒரு பெண்ணின் புர்காவை இழுத்தது சரியானது என நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆனால் சட்ட ரீதியாக ஒரு நிவாரணம் பெறுவதற்கு அல்லது தேசிய அடையாளத்தை உறுதி செய்வதற்கு அல்லது நாட்டின் பாதுகாப்பு அவசியம் கருதி இந்த இடத்தில் முகத்தை திறந்து காண்பிக்க வேண்டும்.
ம்.
இது ஒருபோதும் மார்க்க வரையறைகளை மீறிய செயல் அல்ல. இறுதியாக சொல்கின்றேன், சமகால நிலைமையில் சாதாரண முஸ்லிம் மனிதர்களை பார்த்து இதுதான் இஸ்லாம் என்று முடிவு செய்து விடாதீர்கள்.
ம்.
இஸ்லாம் பரந்த கண்ணோட்டத்தை கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ம்.
சரி நேயர்களே, எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் உங்களது பணிகளை நீங்கள் செவ்வனே செய்து கொண்டு காதுகளால் உலக புதினங்களை அறிய வேண்டுமென்றால் எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். என்றும் உங்கள் காதுகளுக்கு நம்பகமான செய்திகளை மாத்திரமே எட்டச் செய்வோம். இது A I twenty four YouTube channel.